அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில நீங்க மும்முரமாக காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் மறக்க முடியாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். மகிழ்ச்சியான நாளாக காணப்படாது. இன்று அதிகமான எதிர்பார்ப்பு கூடாது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். திட்டமிட்டு அதன்படி நீங்க பணியாற்றுங்கள். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க தவறுவீங்க. உங்கள் துணையிடத்துல நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை நீங்க பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நிதி தேவைகளை அசௌகரியமாக கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் அமைதியின்மை காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை உங்களால் சமாளிக்க முடியும். எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணப்படும். பணி நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் கவனமாக நீங்கள் திட்டமிட வேண்டியதும் நல்லது.
ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான ஒரு நாள். உங்களின் இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் நீங்கள் பணியாற்றுவீங்க. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும். இன்று உங்களுடைய காதலரை மாலை சந்தித்து மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடியதாகவும் உங்களின் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. சுதந்திரமான ஒரு நிதி நிலைமை காணப்படலாம். உங்களுடைய வங்கியிருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்தவித ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக நீங்க கையாளலாம். சக பணியாளர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல பரஸ்பர அன்பை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நீங்கள் பங்குகளில் பணம் செலுத்தி லாபத்தை அளிக்கும் வகையிலும் எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்க முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படுகிறது. கூடுதல் பணி சுமை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சிறந்த பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழக வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. கணுக்கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறிது பதட்டமாக நீங்க காணப்படுவீங்க. தியானம் மூலம் மனமும் உடலும் உங்களுக்கு ஆரோக்கியமாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். அவ நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை நீங்க காணக்கூடியதாகவும் இருக்கு. உறுதியான மனநிலையுடன் நீங்க காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளையும் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் தடைகளை சமாளித்து பணிகளை நீங்க சிறப்பாக ஆற்ற இயலும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள்ல உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். பண வரவிற்கான சாத்தியம் கிடைக்காது.
கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலத்திற்காக உங்களை நீங்கள் முன்னேறி கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இன்று அதிக பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். பதட்டம் காரணமாக கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருப்பது, தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை நீங்கள் பெறுவீங்க. இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய துணைகளை நீங்கள் கவரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய செயல்திறன் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. செழிப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக நீங்கள் சிறப்பாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். அமைதியின்றி காணப்படுவீங்க. உங்களுடைய அணுகுமுறைகளை பொறுமை தேவை. மேலதிகாரிகளுடன் நீங்கள் விரும்பத்தகாத எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிறப்புடன் நீங்கள் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம் மிதமாக இருக்கு. கணுக்கால்களில் வலி ஏற்படவும் விரைப்புத்தன்மை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் பார்த்தல், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட இன்று உங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். சில சமயங்களில் உங்களுடைய பொறுமையை நீங்கள் இழப்பீங்க. உங்களின் நியாயம் சந்தேகிக்கப்படக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க.
பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, அனுசரித்து செல்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்களை நிறைவேற்றக்கூடியதாகவும் இருக்கு. தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்றது. உங்களுடைய செயல்திறன் விமர்சன ரீதியான பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சிறப்பான ஒரு தகுதிகளை நீங்கள் வெளிக்கொணர்ந்து வெற்றி பெறுவீங்க. நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. நீங்கள் திடமாக காணப்படுவீங்க. உங்களின் மிக்க மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.